கேட்கல. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் தேவனுடைய சித்தத்தை தான் செய்கிறேன், தேவ சித்தத்தின்படி தான் நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன், நான் தேவ சித்தப்படி தான் நான் இந்த இடத்துக்கு பிரயாணம் பண்ணேன், தேவ சித்தப்படி தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். அதற்கு பின்பு எனக்கு ஏன் இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த நெருக்கங்கள், ஏன் எனக்கு இந்த போராட்டங்கள்? நம்ம இந்த மிஷினரியுடைய சரித்திரத்தை நம்ம கேட்கும்போது இந்த கேள்வி அவர்களுக்கே பல முறை ஏற்பட்டிருக்கும், பல முறை வந்திருக்கும். அநேக வேளைகளில் நம்ம தேவ சித்தத்தை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பாடுகள், அநேக உபத்திரவங்கள், அநேக நெருக்கங்கள், அநேக இழப்புகள், அநேக கண்ணீர்கள், அநேக கஷ்டங்கள், அநேக மன வேதனைகள், பல எதிரான சூழ்நிலைகள், சத்துருக்களால் வரும் அவமானமான பேச்சுக்கள், இப்படி பல வழியாக பல நிந்தைகள் வழியாக கடந்து செல்ல வேண்டி வரும்போது ஏன் ஏன் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு உள்ளது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அதுல ஒரு சின்ன பாகத்தையாவது நாம் அனுபவித்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்து அதை முழுமையாக அனுபவித்தார். அதனுடைய உச்சக்கட்டம் தான் அவருடைய இரத்த நாளங்கள் வெடித்து அவர் வந்து ஆஹ் அங்கிருந்து ரத்தம் க கசிந்தது. நான் உங்க சித்தத்தை தானே செய்கிறேன், அதுக்கு பிறகு ஏன் எனக்கு இந்த பாடுகள்? நீங்க இதை எல்லா மிஷினரியுடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய சரித்திரத்திலையும் எல்லா தேவ மனிதர்களுடைய சரித்திரத்திலையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க பார்க்க முடியும். நம்ம கூட இருக்கிற அருமையான ஆஹ் மனோ பாஸ்டர் அந்த டீம் ஊழியத்துக்கு போன போது அவங்களுக்குள்ள எவ்வளவு கேள்விகள் வந்திருக்கும். அதை பார்த்த மற்ற மனிதர்கள் எவ்வளவு பரிகசித்தார்கள். அநேகர் என்ன காரியங்கள்லாம் சொன்னார்கள். இவர்கள் வந்து தேவனுடைய சித்தத்தின்படி அல்ல, தேவனுக்கு பிரியமில்லாம வாழ்ந்ததுனாலதான் தேவன் இப்படிப்பட்ட ஒரு கொடிய காரியத்தை அவருடைய வாழ்க்கையிலே அனுமதித்தார். அவர் அவர்தான் இவங்களை கவிழ்த்து போட்டார், அவர்தான் இவங்களை உடைத்து சுக்குநூறாக்கி விட்டார், அவர்தான் இவர்களை கொன்று போட்டார். இதெல்லாம் மனிதர்களுடைய எண்ணங்கள், மனிதருடைய சிந்தனைகள், மனிதருடைய நோக்கங்கள். பாருங்க, ஒரு மனிதன் குருடனாய் பிறந்த போது ஆண்டவர் அவனை அழைத்து சுகப்படுத்துகிறார். பிறவி குருடனாய் பிறந்தபோது இவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இவன் செய்த பாவமோ இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமோ? ஏன்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏதாவது குறைவு இருக்கும் என்று சொன்னால், ஏதோ ஒரு நெருக்கம் இருக்கும் என்று சொன்னால், ஏதோ ஒரு இழப்பு, கஷ்டம், நஷ்டம் வரும் என்று சொன்னால், உடனே மனிதனுடைய சிந்தனை எங்கே போகிறது என்று சொன்னால், இவன் நீதிமானாய் இருந்தால் இந்த பிரச்சனைக்குள்ள வந்திருக்கவே மாட்டான். ஆனா வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் உபத்திரவங்கள் அநேகமாயிருக்கும், அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை தப்புவிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீதிமானுக்கு உலகத்துல பிரச்சனையே வராது அப்படின்ட்டு வேதம் நமக்கு கேரண்டி பண்ணவே இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அந்த பிறவி குருடனை ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் இவன் செய்த பாவம் அல்ல, இவனுடைய பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவ நாம மகிமைக்காக இவன் இப்படி பிறந்திருக்கிறான். அந்த இடத்துல அவனுடைய சுகமாக்குறது மட்டுமல்ல, அவர் அது அவனை வைத்து கொண்டு ஒரு பெரிய பிரசங்கத்தை அந்த பரிசேயர்களுக்கும் வேதபாரர்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் சொன்னார். நீங்க வந்து குருடனாக இருந்த இவர்கள் காண்கிறார்கள், ஆனால் நீங்க வந்து நாங்க காண்கிறோம் என்று சொல்கிற நீங்க குருடர்களாய் இருக்கிறீங்க. ஆண்டவர் குருடரின் கண்களை அவர் திறக்க முடியும், ஆனா காண்கிறோம் என்று சொன்னா உங்க கண்ணை கா திறக்க முடியாது. நீங்க வந்து இன்னும் அதனால நீங்க உங்க பாவத்துல இருக்கிறீங்க என்று சொல்லி அவர்களை பார்த்து சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் செய்கிற செயல்கள், இந்த உலகத்திலே நடக்கிற காரியங்கள், ஒரு இழப்போ நஷ்டமோ கஷ்டமோ ஒரு வேதனையோ ஒரு ஆக்சிடென்டோ ஒரு சின்ன பிரச்சனையோ யாரோ ஒருத்தருக்கு வந்துவிடும் என்று சொன்னால் உடனே இவர் ஒரு துன்மார்க்கனாக தான் நடந்திருப்பார், மாய்மலமாய் கர்த்தரை சேவித்திருப்பார் என்று சொல்லி நம்ம முடிவெடுக்க கூடாது. நாம் தீர்ப்பு செய்யக்கூடாது. நாம் அவர்களை இருதயத்திலே அவமதிக்க கூடாது. அந்த வேதனையான சோதனையான நேரத்திலே போய் அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை இன்னும் காயப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு முதலாவது நம்ம செய்ய வேண்டியது ஆறுதலை செய்ய வேண்டும். ஒருவேளை பர்டிகுலரா அப்படிதான் காரியம் நடந்திருக்கும் என்று சொன்னால் அதை நிதானத்தோடு அவங்களுக்கு பின் நாட்களில் புரிய வைத்து அவர்களை மனம் திரும்புவதற்குள்ளே கொண்டு வரலாம். அதுக்கு அப்படி இருக்காது என்று நான் சொல்லவில்லை. சில சமயங்களில் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் சாத்தானுக்கு இடம் கொடுத்ததுனால அந்த தாக்குதலுக்குள்ளே போயிருக்கலாம். ஆனால் நம்ம அவர்களை காயப்படுத்துவதற்கோ உடைப்பதற்கோ நெருக்குவதற்கோ நமக்கு தேவன் எந்த உரிமையும் நம்ம கொடுக்கவில்லை.